இந்திய அணி கப்பு வாங்கியிருந்தா நான் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பேன், நீங்க எல்லாருமே இந்திய பிளேயர்களே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி நேற்று நம்ம நரேந்திர Modi அவர்கள் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா, அதாவது ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தான் அணியை 5 விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்திட்டாங்க. அதுவும் பரபரப்பான த்ரில்லரான வெற்றி. ஸோ இந்த வெற்றியை பார்த்த நம்ம நரேந்திர Modi அவர்கள் நேற்று மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே இன்ப அதிர்ச்சி, தாங்க முடியாத இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. அதோட மட்டும் இல்லாம அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த செரிமனியில கூட நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே பங்கு எடுத்துக்கல, கப்பை கூட கையில வாங்கல. அதுக்கும் நீங்க எல்லாருமே இந்திய பிளேயர்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நரேந்திர Modi அவர்கள் ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லார பத்தியும் ஒரு முக்கியமான கருத்து ஒண்ணு நேற்று இரவே நம்ம இந்திய அணியின் பிளேயர்களுக்காக நரேந்திர Modi அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நேற்று நம்ம இந்திய அணி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக மோதின அந்த முக்கியமான ஃபைனல் கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு ஒரு ஃபைனல்ல நம்ம இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் நேராக மோதுறாங்க. இதுக்கு முன்னாடி 2007 T20 world கப்புக்கு அப்புறமா நம்ம இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோதக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபைனலாக தான் இந்த ஃபைனல் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பந்து போடுறப்ப முதல் 10 ஓவருக்கு பயங்கரமா ரன்னை வாரி கொடுத்து எங்க இந்த மேட்ச்ல ஜெயிக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற பயத்தை நமக்கு கொடுத்தாங்க. அதே போல இரண்டாவதா நம்ம இந்தியா பேட்டிங் பண்றப்ப கூட 20 ரன்னுக்கு 3 விக்கெட்டை இழந்து அந்த இடத்துலயுமே அந்த கம்மியான டோட்டலை இந்தியா சேசிங் பண்ணாம தோல்வி அடைஞ்சிருவாங்களோ அப்படின்னு பேட்டிங் பண்றப்பையும் சரி போலிங் பண்றப்பையும் சரி ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே பார்க்குற ரசிகர்கள் நம்ம எல்லாரையுமே பயங்கரமா கதற விட்டுட்டாங்க. இந்திய ரசிகர்களுக்கு ஒரு கதறலான வெற்றி தான் இந்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மேட்ச் நம்ம இந்தியா ஜெயிச்ச அடுத்த சில நொடிகள்லேயே ஃபர்ஸ்ட் நம்ம நரேந்திர Modi அவர்கள் ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாழ்த்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அதுல முக்கியமா அவர் இன்ப அதிர்ச்சி கொடுத்து வாழ்த்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானை எதிர்த்து இங்க ராணுவ வீரர்கள் எல்லாருமே பாகிஸ்தான் அவங்களுடைய அந்த கோர செயலுக்கு சரியான தக்க பதிலடியை நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் கொடுத்தாங்க. ஆனா இப்ப அடுத்த சில மாதங்கள்லயே இந்திய CRICKET வீரர்கள் ஆகிய நீங்க எல்லாருமே பாகிஸ்தானுக்கு அதே மாதிரியான ஒரு பதிலடியை மைதானத்துல வச்சு கொடுத்திருக்கீங்க. அதுவும் 3 ஆட்டத்துல ஒரு ஆட்டம் கூட தோல்வி அடையாம 3 ஆட்டத்திலையுமே ஆபரேஷன் சிந்தூர் மாதிரியான விஷயத்த விளையாட்டுலையுமே பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய வீரர்கள் CRICKET வீரராகிய நீங்க நாங்க இங்க ராணுவ வீரர்கள் செஞ்ச அதே விஷயத்த கிரிக்கெட்லையும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆபரேஷன் சிந்தூரை நீங்க நடத்தி முடிச்சிருக்கீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விளையாட்டு வீரர் கிடையாது, அதுக்கும் மேல ராணுவ வீரர்களுக்கு சமமான ஒரு இடத்துல தான் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு நரேந்திர Modi அவர்கள் நம்ம இந்தியன் டீம் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தினதுக்கு அப்புறமா இந்த விளையாட்டின் மூலியமா பாகிஸ்தான் அணியை வீழ்த்தினது கூட சிந்தூர் மாதிரியான விஷயம்தான் அப்படின்னு நம்ம நரேந்திர Modi அவர்கள் ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாரையுமே ராணுவ வீரர்களுக்கு சமமானவங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாரையுமே பயங்கரமா பாராட்டியிருக்காரு. ஸோ இப்படி இருக்க ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நரேந்திர Modi அவர்கள் வின்னிங் செலிப்ரேஷனுக்கு ஒரு பதிவை வெளியிட்டு நம்ம இந்திய பிளேயர்களை பாராட்டியிருந்தாரு. ஆனா இந்த சம்பவம் நடந்து அடுத்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிருக்கு அந்த போஸ்ட் மேட்ச் கப்பு கொடுக்குற செர்மனி மற்ற செர்மனி எல்லாமே நடக்கிறதுக்கு. ஸோ ஏன் இவ்வளவு கால தாமதம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக செர்மனி அந்த போஸ்ட் மேட்ச் நடக்கிறப்ப அடுத்த 10 நிமிஷத்துலேயே அந்த போர்டு எல்லாத்தையுமே கொண்டாந்து வச்சு துவங்கிடுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் வின்னிங் செலிப்ரேஷன் அப்படிங்கிறதால அந்த இடத்தையுமே செட் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் வேணா ஆயிருக்கும். ஆனா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கு மேலாக ஆயிருக்கு. அதாவது பாகிஸ்தான் பிளேயர்கள் நாங்க அந்த போஸ்ட் மேட்ச் செர்மனிக்கு நாங்க வர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் பிளேயர்கள் எல்லாருமே அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு உள்ள போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கதவை சாத்திக்கிட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க. இதனால அவங்கள சமாதானப்படுத்தி அந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கு பாகிஸ்தான் எல்லா பிளேயர்களுமே அந்த ஸ்டேஜுக்கு வந்து அவங்க ரிவார்ட் வாங்க வேண்டியது இருக்கு. கடைசியா கேப்டன் அவர் வந்து அந்த டீமுக்கான மொத்த ரிவார்டு $75,000 அவரும் வாங்க வேண்டியது இருக்கு. அதனால தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துக்கும் மேலாக தான் போஸ்ட் மேட்ச் அந்த செர்மனியை துவங்கி இருந்தது. இப்படி இருக்க தோல்வி அடைஞ்ச கேப்டன் தானே எப்பயுமே ஃபர்ஸ்ட் பேசுவாங்க. ஸோ அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க எல்லாருக்குமே கூப்பிட்டு அவங்களுக்கான ரிவார்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவர்கிட்ட அந்த $75,000 நம்ம இந்திய விஐபி பார்த்தீங்கன்னா அவர் கையில கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே வெளியே தூக்கி வீசிட்டு போறாரு சல்மான். அவர் வாங்கிட்டு அதை ஒரு ஓரமா இல்லை கீழே வச்சுட்டு கூட போயிருக்கலாம். ஆனா அதை வேண்டா வெறுப்பா வாங்கி ஒரு இந்தியன் விஐபி கொடுத்து நாங்க இந்த ரிவார்டை வாங்குறதா அப்படிங்கிற மாதிரி வாங்கி அந்த ரிவார்டை தூக்கி வீசிட்டு போறாரு. ஸோ இதை பார்த்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக். மைதானத்துல இருந்தவங்க எல்லாருமே கூட பயங்கரமா கத்தி கரகோஷம் எழுப்பியிருக்காங்க. ஸோ இதை கவனிச்ச ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே, முக்கியமா சூரியகுமார்ல இருந்து சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி. ஒரு இந்திய விஐபியை பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் இப்படி மேடம் மேலேயே வச்சு அவர் அவமானப்படுத்துவாரா அப்படின்னு. ஸோ இதுக்கு சரியான பழி தீர்க்கும் விதமாக தான் நாங்க பாகிஸ்தானை சேர்ந்த மோசின் அவருடைய கையால அந்த வின்னிங் ட்ரோஃபியை வாங்க மாட்டோம். இந்த ஆசிய கோப்பைக்காக தான் கடந்த 20 நாட்களாக நம்ம இந்தியா அடுத்தடுத்த வெற்றி கஷ்டப்பட்டு அடைஞ்சு ஃபைனல்ஸ் வரைக்கும் முன்னேறி அதுக்கப்புறமா ஃபைனலையும் மிகப்பெரிய போராட்டத்துக்கு நடுவில் தான் நம்ம இந்தியா இந்த கப்பை ஜெயிச்சு முடிச்சிருக்காங்க. ஆனாலுமே இந்த கப்பு நாங்க அவர் கொடுத்தா வாங்க மாட்டோம், மோசின் அவர் கையால இந்த ட்ரோஃபியை தரதா இருந்தா எங்களுக்கு ட்ரோஃபியை வேணாண்டா போங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் அதே போல சூரியகுமார் யாதவ் எல்லாருமே அங்க மைதானத்திலேயே கிரவுண்ட்லயே எல்லாருமே உட்காந்துக்கிட்டு ஸ்டேஜுக்கு நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு அந்த ட்ரோஃபி மோசின் அவர் தரதா இருந்தா வேண்டாம் அப்படின்னு நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே கம்முன்னு செலிப்ரேஷன் எதுவுமே இல்லாம மைதானத்திலேயே உட்காந்துட்டாங்க. ஸோ மோசின் அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15-20 நிமிடங்கள் காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. நம்ம இந்தியன் பிளேயர் வருவாங்களா, ரிவார்டு எல்லாத்தையுமே வாங்கிக்குவாங்களா, ட்ரோஃபியும் வாங்கிக்குவாங்களா, நம்ம கொடுக்கலாம் நம்ம கையால அப்படின்னு மோசின் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் யாருமே வரவே இல்லை. இப்படி இருக்க கோவத்துல மோசின் அந்த ட்ரோஃபியை எடுத்துக்கிட்டு மைதானத்தை விட்டு கார்ல அவர் புறப்பட்டு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே அந்த சாம்பியன் போர்டு, வின்னிங் செலிப்ரேஷன் போர்டுக்கு முன்னாடி வந்து ட்ரோஃபியே இல்லாம நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே ட்ரோஃபி வாங்கின அந்த சந்தோஷமான செலிப்ரேஷனை அங்க நின்று போட்டோ எடுக்கிறது என்ன, கொண்டாடுறது என்ன, எல்லாருமே துள்ளி குதிச்சுக்கிட்டு ஆர்வாரம் செய்யறது என்ன, இப்படி ட்ரோஃபியே இல்லாத ஒரு செலிப்ரேஷனை இது வரைக்கும் CRICKET வரலாறு பார்த்ததே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட செலிப்ரேஷன் நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே செஞ்சதை பார்த்திருக்காரு நரேந்திர Modi அவர்கள். நைட்டே பார்த்தீங்கன்னா அவரும் இந்த விஷயத்தை கவனிச்சிருக்காரு. ஸோ கவனிச்ச கையோட ஒரு பாகிஸ்தானி அவர் கையால இந்தியா விருது வாங்குறத இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சது நம்ம நரேந்திர Modi அவர்களை மேலும் இன்னுமுமே கூட நம்ம இந்தியன் பிளேயர்களை நினைச்சு பெருமிதம் அடைய வச்சிருக்கு. அதனால ஓவர் நைட்லயே ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ரிவார்டை நான் தரண்டா, அவன் பாகிஸ்தான்காரன் என்ன தர்றது, நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிவார்டு தரண்டா அப்படின்னு கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாயை, அதாவது அங்க வின்னிங் பிரைஸ் மணி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பாகிஸ்தான் ரன்னர் டீமுக்கே கிட்டத்தட்ட 66 லட்சம் ரூபாய், அதாவது $75,000 தான் கொடுத்தாங்க. ஆனா நரேந்திர Modi அவர்கள் அவன் வின்னர் டீமுக்கு எவ்வளவு கொடுத்திருப்பான், ஒரு கோடி இல்லைன்னா 2 கோடி கொடுத்திருப்பானா, நான் தரண்டா உங்களுக்கு அப்படின்னு 25 கோடி ரூபாய் நம்ம இந்தியன் டீமுக்கு ஓவர் நைட்லயே, அதாவது இரவே இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. நம்ம இந்தியன் டீமுக்கு 25,000 கோடி ரூபாயை வின்னிங் பிரைஸ் மணியாக நரேந்திர Modi அவர்கள் நைட்டே அவர் அறிவிச்சிருக்காரு. ஸோ இதனால ஒட்டுமொத்த பாகிஸ்தானுமே பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமா கோபம் அடைஞ்சு கொந்தளிச்சு போயிருக்காங்க நம்ம இந்தியன் டீம் மேல. ஏன்னா ஃபர்ஸ்ட் 3 ஆட்டமுமே இந்த தொடர்ல பாகிஸ்தானை அடுத்தடுத்து தோல்வி அடைய வச்சிருக்காங்க. ஃபைனலையும் வச்சு செஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பாகிஸ்தானி மோசின் அவர் கையால நாங்க அந்த ட்ரோஃபியை கூட வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னது மேட்ச்லயும் பாகிஸ்தான் அணிக்கு அந்த அவமானம் மூக்குடைப்பட்டிருக்கு. அதே போல அவங்க கையால நாங்க விருது வாங்க மாட்டோம், ட்ரோஃபியை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுமே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய மூக்குடை அவமானம் பட்டிருக்கு. ஸோ ஓவராலா இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு அவமானம் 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 மட்டுமே மிச்சம் அப்படின்னு நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே இந்த தொடர்ல கெத்து காட்டியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.